டேய், எங்கடா எங்க சாமி? என் சாமி எங்க? எங்கடா?
ஏய், கை ஆட்டக்கூடாது. அப்புறம் வாயெல்லாம் வசப்படுவோம் உன்னை.
கனி தெய்வம், கனிவள்ளி, எதற்காக இப்படியெல்லாம் சண்டை போட்டுக் கொண்டீர்கள்?
சாமி என்ன பண்றது, காலத்து கொடுமைங்களால் தாங்க முடியல. என்ன விட்டு பண்ணா என்ன பண்றது, அதனால தான் வாங்கன்னு கூப்பிட்டேன்.
அப்படியா? நான் எங்கே உங்களை விட்டு செல்வது? அப்படி இருக்கும் பொழுது கனி தெய்வம், பார்த்தாயா, நீங்கள் எதற்காக இப்படியெல்லாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?
சுவாமி.
நீங்கள் இருவரும் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
நீங்கள் இருவரும் ஒரு காலத்தில் அக்கா தங்கைகளாக பிறந்தவர்கள்.
அக்கா தங்கையா?
உண்மைதான்.
எப்படி சுவாமி?
முன்னுகத்திலேயும் அமுதவல்லி சுந்தரவல்லி என சொல்லக்கூடிய நாமதேயத்திலே நீங்கள் இருவரும் சகோதரியாக பிறந்து வந்தீர்கள். அப்பொழுது என்னை மணக்க வேண்டும் என்று என்னையே முழு மனதோடு துதித்து வந்தீர்கள். அந்த பிறவியிலே என்னால் உங்களை மணக்க முடியாத காரணத்தினால் இந்த பிறவியிலே தேவ இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் பிறந்தவள் நீ. ஏனென்றால் என்னை முழு மனதோடு தினந்தோறும் என்னையே மனதே நினைத்துக் கொண்டிருப்பாய். அதனால் தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்து தேவயானி என சொல்லக்கூடிய நாமதேயத்தில் நீ வாழ்ந்து வந்தாய். இவ்வளோ நினைத்த பொழுது என்னை துடித்த காரணத்தினால் என்னுடைய தந்தையாகப்பட்டவர் ஈசனாகப்பட்டவர், ஈசனுக்கு பக்தனாக விளங்கக்கூடியவர் நம்பி என சொல்லக்கூடிய வேடுவனாகப்பட்டவர் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் இவ்வளோ வேடுவ குலத்திலே பிறக்க வேண்டும் என்று கானகத்திற்கு தினந்தோறும் வேடுவராகப்பட்டவர்கள் கானகத்திலே வேட்டையாட செல்வார்கள். அப்படி வேட்டையாட செல்லும் நேரத்திலே இவ்வளவு வள்ளிக்கொடி மீது தவழ்ந்து பிறந்து கொண்டிருந்தாள். வள்ளிக்கொடி மீது பிறந்த இவள் வள்ளி என சொல்லக்கூடிய நாமதேயத்தினால் வேடுவ குலத்திலே இருந்தாள். அதனால் இருவரையும் திருமணம் செய்து கொண்டேன். நீங்கள் இருவருமே அக்கா தங்கைகள் தான், எதற்கும் சண்டை போட வேண்டாம்.
சுவாமி, அறியாமல் தெரியாமல் இருவரும் சண்டை போட்டு விட்டோம்.
தெரியாமல் செய்த தவறுகளை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
எங்களை மன்னித்து விடுங்கள் தெய்வமே.
மன்னித்தேன். நான் எதற்காக உங்களை பார்க்கலாம் என்று ஓடி வந்தேன் தெரியுமா?
எதற்கு?
எதற்காக?
என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் இப்பொழுது எங்கே இருக்கின்றாள் தெரியுமா?
எங்கு சுவாமி?
பாதாள சிறையிலே இருக்கின்றாள்.
சுவாமி, பாதாள சிறையிலா?
உண்மைதான், உண்மைதான்.
ஏன், எப்படி சுவாமி?
எப்படி தெரியுமா? உதயகிரி அத்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்குடன் என்று சொல்லக்கூடிய அரக்கராகப்பட்டவர்கள் என் தாயை கூறி தவம் இருந்தார்கள் வரம் பெறுவதற்காக. ஏழரை ஒரு மந்திரஜாலம், இந்திரஜாலம், பீதாம்பர ஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது என சொல்லக்கூடிய அனைத்தும் மந்திரங்களும் மாயங்களையும் வரமாக பெறுவதற்காக என் தாயை கோரி தவம் இருந்து வரத்தையும் பெற்றுவிட்டார்கள். இப்படிப்பட்ட வரத்தின் மகிமையை கேட்டு என் தாயை சாட்டை கொண்டு வேட்டையாடி இப்பொழுது சிறையிலே வைத்திருக்கிறார்கள்.
சுவாமி,
என் தாயை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் மூவரால் மட்டும்தான் முடியும்.
என்ன செய்ய வேண்டும்? எப்படி சாமி?
எப்படி சுவாமி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
இதோ இருக்கின்றாளே உன்னுடைய தங்கை வள்ளியாகப்பட்டவள்.
முக்காலத்தை அறிந்து வள்ளியாக இருக்கும் இவள் குரத்தியாக சென்று முக்காலத்தை அறிந்து புரிந்து அவள் குறி சொல்ல வேண்டும். அந்த உதயகிரி அஸ்தகிரிக்கு சென்று கண்டன் கார்களுக்கு குறி சொல்ல வேண்டும்.
அப்படியா?
ஒருவேளை இவள் மாட்டிக்கொண்டால் இந்த முருகப்பெருமானாக இருக்க நான் ஜோயனாகவும் தெய்வாக இருக்கின்ற நீ ஜோயிற்சியாக சென்று உதயகிரி அஸ்தகிரிக்கு கோட்டைக்கு செல்ல வேண்டும். கண்டன் வைக்கும் மோடிகளை அனைத்தும் எடுத்து விட்டால் நம் என் தாயை சிறைமிற்கலாம். இப்பொழுதே நாம் இருவரும் செல்ல வேண்டும். வள்ளியும் நான் உரைத்த பிரகாரம் குறி சொல்கின்ற குரத்தியாக சென்று முக்காலத்தை அறிந்து குறி சொல்வாயாக.
சாமி, ஆகட்டுங்க,
சென்று வா.
ஆகட்டும் சாமி.
வாருங்கள் சுவாமி.
இதை பார்த்தாயா? என் சாமி உரைத்த பிரகாரம் வள்ளியாக இருக்க வேண்டிய நான் இப்ப குரத்தியாக மாற வேண்டும். எப்ப தெரியுமா? கூட மரம் பின்னணுமா, குறி சொல்லாதா போகணுமா?
கூட மரம் பின்னணுமா, குறி சொல்லத்தான் போகணுமா?
கூட மரம் பின்னணுமா, குறி சொல்லாதா போகணுமா? நான் குறி சொல்லாதா போகணும்.
வடக்கே வரும்போது அடி அம்மமே அம்மமே,
வடக்கே வரும்போது
மேற்கே வரும்போது அடி அம்மமே அம்மமே, தெற்கே வரும்போது அடி அம்மமே அம்மமே,
வரம் கேட்டேன். அடி நான் தேர்விதை வரம் கண்டேன். என்னதானோ என்னதானோ உரைத்த செய்தி இந்த நங்கையாய் என் காதில் கேட்டே.
என்னதனோ என்னதனோ உரைத்த சேதி இந்த நங்கையார் காதில் கேட்டு
நான் மாயமாய் ரூபம் கொண்டு அம்மா நான் துரத்தி நான் வருகின்றேனே.
வருகின்றேனே. ஆ
சாமி பச்சை குத்தி குறி சொல்லுமே ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ பரம்பரையா குறி சொல்லுமே ஏலேலங்கடி.
பச்சை குத்தி கூறி சொல்லுறோம் ஏழேலங்கடி ஏலோ அடி ஏழேலங்கடி ஏலோ பரம்பரையா குறி உரைக்கும் ஏழேலங்கடி ஏலோ.
சாமி பச்சை குத்தி குறி சொல்லுறேன் ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ பரம்பரையா குறி சொல்லுறேன் ஏலேலங்கடி ஏலோ.
பச்சை குத்தி குறி சொல்லுறோம் ஏழேலங்கடி ஏலோ ஏழேலங்கடி ஏலோ பரம்பரையா குறி உரைக்கும் ஏழேலங்கடி ஏலோ.
பச்சைமலை பவளமலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழுமலை எங்களது வீடு.
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு எங்களது நாடு பரமேசன் வாழும் மலை எங்களது வீடு.
குச்சிமலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு, குமரேச வாழுமலை எங்களது வீடு.
குச்சி மலை குருவி மலை எங்களது நாடு எங்களது நாடு குமரேசன் வாழும் மலை எங்களது வீடு.
ஓ என்ன சாமி இது? ஓ வள்ளியார் கைனா கொரப்படா வந்துக்கிறீங்க சாமி. ஓ காலையிலிருந்து சுத்தி வர 10 கராக்கி கையில மாட்டி. ஓ சாமி நல்லா பசு குத்துறாயா. ஓ நல்லா கூட மாதிரி கட்டுற சாமி. ஓ என்ன சாமி சுத்தி வரேன் கராக்கி பாட்டு. ஓ என்ன சாமி யாருமே வரல. ஓ சுடவரி எங்க போச்சுன்னு தெரியல, ஆளு வரல. ஓ பெண்டு சாமி.
ஏய் ஏய், யாரையா?
ஓ கூட பாருங்க. ஓ கருப்புல கது வேணும் சாமி.
ஏய்
ஓ என்ன சாமி கராக்கி கட்ல வரு.
அடி, ஏய் யாரையா?
ஓ சத்தம் கேக்குது ஆளே கான்.
அடி, ஏய்
ஓ சாமி எங்க சத்தம் கேக்குது ஆளே கான்.
ஏய் குருமனே, மேலேயே பாரு, கீழே குனிஞ்சு பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
ஓ சாமி என்ன குஞ்சு பார்க்க சொல்லு.
ஏய் குனிஞ்சு பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, எங்க பாரு, இங்க பாரு.
ஆ சாமியா. ஓ கீழே நக்குது சாமி.
ஐயோ, ஏங்க அவன என்ன கீழே நக்குதுன்ற, கீழே நக்குதுன்றா.
சபாஷ், சிறப்பான பேச்சு. நீ பண்ற வேலையை பட்டுன்னு போட்டுட்டா பாரு 10 பேர்ல
ஏய் கம்முனு நீ அப்புறமா சொல்லு.
பாரு. அப்புறமா சொல்லு.
ஓ சாமி.
ஆமா, ஊர் நாட்டாரியா?
ஓ நிம்மள அரி சாமி. ஓ என்ன ஊரு இது?
என்ன ஊர் கதையா?
கருணாகரம் பட்டு,
கருணாகரம் புட்டு, கருணாகரம்.
என்ன சொல்றீ?
கருணாகரம் பட்டு.
ஓ சாமி ஊரு பெரிய நீட்டா போது வாயில புளிய மார்க்குது சாமி.
அதனால
டேய், வாயில நுழைய மாட்டுது.
ஆ சாமி நான் குறை பேச்சு அரை பேச்சு. ஓ சாமி மத்த பேச்சு மசுரா போச்சு சாமி.
ஐ குறை பேச்சா அரை பேச்சா மத்த பேச்சு மயிரா போச்சுன்றாங்க.
இப்ப என்ன மசரா போச்சுன்றான்.
வா.
ஓ சாமி கொரோனாகரப்பட்டு.
ஏய் கருணாகரம் புட்டு.
ஆமா, வராத கொரோனா வயசுல வந்து விட போறப்பங்க.
ஓ சாமி வாயில வேற உள்ளே.
கருணாகரம் பட்டு.
ஆ சொல்றேன் கொரோனாகரப்பட்டு.
ஆ.
ஐயோ அப்பா.